இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர ஆனந்த ராகம் சீரியலில் அபி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்த நடிகை தான் சீரியல்ல இருந்து விலகிட்டேன் அப்படின்னு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதில் தான் எதற்காக சீரியல்ல இருந்து விலகினேன் அப்படின்னு விளக்கமும் கொடுத்துருக்காங்க. பொதுவாக சீரியல்களில் இவங்களுக்கு பதில் இவங்க அப்படின்றது வாடிக்கையாக நடக்கிற ஒரு விஷயம்தான். பொதுவாக சீரியல்கள் பல வருஷங்களாக ஒளிபரப்பாகிட்டு வர நிலையில ஒரு சில நடிகர்களால் தொடர்ந்து அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். சிலர் வேறு சில சீரியல்களில் கமிட் ஆகி விடுறதுனால ஆரம்பத்தில் நடித்த சீரியல்ல இருந்து விலகுவாங்க. சிலர் உடல்நல பிரச்சனை மற்றும் குடும்ப பிரச்சனையால கூட சீரியல்ல இருந்து விலகிறத பார்க்க முடியும். அந்த வகையில தற்பொழுது sun tv serial ஒளிபரப்பாகிட்டு வர ஆனந்தராகம் சீரியல்ல இருந்து நடிகை ஸ்வேதா விலகியிருக்காங்க. சன் டிவியில ஆனந்தராகம் serial கடந்த 2022ஆம் ஆண்டுல இருந்து ஒளிபரப்பாகி வந்துட்டு இருக்கு. ஆரம்பத்துல இந்த serial அதிகமான முறை டிஆர்பியில முதல் 3 இடங்கள்ல வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த சீரியலுக்கான நேர மாற்றம் நடைபெற்ற அப்புறம் டிஆர்பி குறைய தொடங்கிடுச்சு. ஆனாலும் ஓரளவு சராசரியான டிஆர்பியை பெற்றுட்டு வருது. இந்த சீரியல்ல கதையே அக்கா தங்கை கதையை மையப்படுத்தி தான். கதாநாயகி அக்கா தன்னுடைய தங்கைக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. எவ்வளவு ரிஸ்க் எடுக்கும் கேரக்டர்ல தான் இருக்காங்க. அதுல தங்கை கேரக்டர்ல ஸ்வேதா நடிச்சிட்டு வராங்க. அவங்க இந்த சீரியல்ல வாய் பேச முடியாத பொண்ணாதான் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸ்வேதா தற்பொழுது அந்த சீரியல்ல இருந்து விலகி இருக்காங்க. அது குறித்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அவங்க வெளியிட்ட பதிவுல, என்னுடைய இன்ஸ்டா ஃபேமிலிக்கு நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, இனிமே நான் ஆனந்தராகம் சீரியல்ல பார்ட்டா இல்ல. நான் 750 எபிசோடு கூட என்னுடைய சாப்டர் முடியுது. அபி கேரக்டர் எனக்கு ரொம்பவே special, close to my heart. ரொம்பவே என்ஜாய் பண்ணி பண்ண ரொம்பவும் கிரியேட்டிவிட்டியான கேரக்டர். இதுல ஒவ்வொரு எபிசோடும் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணின கேரக்டர். இந்த நேரத்துல நான் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்ல விரும்புறேன். அளவில்லாம அபிக்கு அன்பு தந்தீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு தன்னுடைய மேஜர் சப்போர்ட்டா இருந்த எல்லாருக்குமே நன்றி சொல்லியிருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான தருணம் இனி வரப்போகுது. அதுக்காக நான் எந்த சினிமா வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் என்பது போல அந்த பதிவுல பதிவிட்டிருக்காங்க. அதனால அவங்க திருமணம் செய்ய போறாங்களா, அதனாலதான் இந்த முடிவு எடுத்திருக்காங்களா அப்படின்னு கேள்வி எழுந்துட்டு வருது. ஆனா அது குறித்து எந்த விளக்கமும் அந்த பதிவுல ஸ்வேதா கொடுக்கல. அதே நேரத்துல தற்பொழுது ரோஜா 2 சீரியல்ல யூடியூப் சேனல்ல வெளியாகி இருக்கு. அந்த சீரியல்லையும் இப்பொழுதுதான் சில நாட்களா இவங்களுடைய காட்சி வர தொடங்கியிருக்கு. அதுக்குள்ள இவங்க மொத்தமா சீரியல்ல இருந்து விலகிறேன் அப்படின்றது மாதிரி பதிவு போட்டிருக்கிறதுனால அந்த சீரியல்ல இருந்து விலக போகிறாங்களா அப்படின்னு கமெண்ட்டுகளும் வந்துட்டு இருக்கு. ஆனா இவங்க தன்னுடைய முதல் பதிவுல எளிமையா முடிச்சிருக்கிற நிலையில இதை தொடர்ந்து ரசிகர்களோட கமெண்ட்டுகளுக்கு விளக்கம் கொடுத்து அடுத்த பதிவு போடுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.